நேர்களே, பெண் மோகம், கள்ள தொடர்பு, இல்லீகல் ரிலேஷன்ஷிப், இதுக்கு என்ன காரணங்கள் பாருங்க. ஒரு மனிதன் ஜாதகத்தில், ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போனால், சுக்கிரன் மேல் பாப கிரக பார்வை இருந்தால், பாப கிரகத்துடன் இருந்தால், அதை குரு பார்க்காமல் இருந்தால், பாருங்க, சாதாரணமாக ஏபிசிடி ஜோஷின்னு சொல்கிறவங்கெல்லாம் சுக்கிரன் செவ்வாய் உடன் சேர்ந்து விட்டது, இவனுக்கு கள்ள மனைவி இருக்கும், கள்ள தொடர்பு இருக்கும். ஆனால் அந்த சுக்கிரன் குருவுக்கு, சுக்கிரன் செவ்வாய்க்கு குரு பார்வை இருந்தால் இவனுக்கு எந்த கள்ள தொடர்பும் இருக்காது. கள்ள தொடர்புக்கு முக்கியமான காரணம் எல்லா ஜோதிடரும் புரிய வேண்டும். ஒரு மனிதனுக்கு மனம் கெட்டு போனால்தான் இவன் தில்லுமுள்ளு ஆரம்பிக்கிறான். மனத்துக்கு காரகன் சந்திரன், மனத்துக்காரகன் சந்திரன். ஒரு மனிதனுடைய சந்திரன் பலகீனமாக இருந்தால் அதை பாப கிரகம் பார்த்தால், பாப கிரகத்துடைய காம்பினேஷனுடன் இன்னொரு பாப கிரகம் அதை பார்த்தால், அதுக்கப்புறம் தான் இந்த செவ்வாய் சுக்கிரன் எல்லாமே வேலை செய்யும். சுக்கிரன் கேது சேர்ந்தால் கள்ள தொடர்பு இருக்கும். செவ்வாய் சுக்கிரன் புதன், செவ்வாய் சுக்கிரன் புதன், செவ்வாய் சூரியன் சுக்கிரன், செவ்வாய் சந்திரன் சுக்கிரன் புதன், இந்த காம்பினேஷன் 6ஆம் பாவத்தில், 7ஆம் பாவத்தில், 11வது பாவத்தில் இருந்தால், நான் சொன்னேன், இவன் வீட்டில் இருக்கிற வேலை செய்கிற பெண்களுடன் திருட்டு சம்பந்தம் இருக்குது. விவசாய லேண்டில் வேலை செய்கிறவங்க கூட இருக்குது. பணக்கார ஜாதகம் 10ஆம் பாவத்தில் இருக்குது. இவன் வந்து பணம் 5000 10,000 50,000 செலவு பண்ணி வெளியே கள்ள தொடர்பு இருக்குது. ஒவ்வொரு பிளானட்டுக்கும் இருக்கிற ஸ்தான பலம் இருக்கின்றது. இவன் பணக்காரனா ஏழையா, இவன் எந்த மாதிரி கள்ள தொடர்பு வைத்திருப்பான், கிளாஸ்.
லோ கிளாஸா ஹை கிளாஸா, திருட்டுத்தனமாக பக்கத்தில் வீட்டில் இருக்கிற ஆண்டி கூட படுக்கிறானா, இந்த மாதிரி பேமானித்தனம் பண்ணுறானா? இதுக்கு காரணம் எல்லாமே இந்த பிளானட் காம்பினேஷன். செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன். செவ்வாய், சுக்கிரன், புதன், சந்திரன். இதெல்லாம் எந்த இடத்தில் இருக்கின்றது, எந்த கிரகத்துடைய பார்வையில் இருக்கின்றது. ஆறாம் பாவம் இருந்தால் பரம மோசக்காரன். இவங்களுடைய வீடை பார்க்கும் பொழுது இந்த வீட்டுடைய பிரதான வாசலே தென்மேற்கு வாசலாக இருக்கும். இவனுடைய படுக்கிற ரூமு வீட்டுக்கு வடகிழக்கில் இருக்கும். அந்த ரூமுக்கு வாசல் தென்மேற்கு இருக்கும். அதனால் வீட்டுக்கு பிரதான வாசல் தென்கிழக்கு, இன் தி ஈஸ்ட், கிழக்கில் இருக்கக்கூடாது. தென்மேற்கு சவுத்லேயும் இருக்கக்கூடாது, மேற்கு திசையிலையும் இருக்கக்கூடாது. இது இருந்து இவன் படுக்கிற ரூம் வீட்டுக்கு வடகிழக்கில் இருக்கக்கூடாது. கிழக்கு வீடாக இருந்து இந்த சோம்பேறிகள் வீட்டில், சோம்பேறிகள் என்று சொல்கிறேன், இது காரணம் இருக்கு சொல்கிறேன். இவங்க வீட்டில் தென்மேற்கு திசையில் டாய்லெட் இருந்தால் வீட்டில் இருக்கிற சொத்தை ஒழித்து மனைவியுடன் சண்டை போட்டு, மனைவியுடன் சண்டையை போட்டு சம்பாதிக்காமல் ஃபோனில் பெண்களை பார்க்கறது, பெண்களோட பழகிறது. அதனால் நாளுக்கு நாள் இவருக்கு தத்திரம் பிடிச்சு வாழ்க்கையில் பல கஷ்டங்களை சந்திக்கிற மனிதர்கள் இவர்கள். பாருங்கள், இந்த கிரக அமைப்பு இந்த மாதிரி இருக்கு, என்ன பரிகாரம் செய்யலாம் பாருங்க. இந்த மாதிரி பழக்கிற இருக்கிறவங்க எந்த பரிகாரத்தையும் செய்ய மாட்டார்கள். அது மாத்திரம் ஃபஸ்ட்டாக நீ குடிக்காதேன்னு சொன்னால், இந்த பரிகாரம் செய்ய சொன்னால் அவன் பண்ண மாட்டான். யார் செய்யலாம்? இவர்களை நாம் நோயாளியாக நினைத்து அம்மா, மனைவி, அப்பா பரிகாரம் செய்ய வேண்டும். அப்பா செய்ய வேண்டிய ஃபஸ்ட்டு பரிகாரம் வீட்டுடைய பிரதான வாசலை மாற்ற வேண்டும். அதுக்கப்புறம் வீட்டில் காயத்ரி மந்திரத்தை படிக்க வேண்டும். வீட்டில் வாஸ்து சாந்தி ஹோமம் செய்ய வேண்டும். அம்மா தினமும் துர்கை சாலிசா படிக்க வேண்டும், துர்கையின் ஸ்துதி படிக்க வேண்டும். பையன் கல்யாணம் ஆயிடுச்சு, மனைவி விஷ்ணு சஹஸ்ரநாமம் தினமும் படிக்கணும். விஷ்ணு சஹஸ்ரநாமம் தினமும் படிக்கணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை அரச மரத்தை பூஜை செய்ய வேண்டும். இந்த மாதிரி செஞ்சால் வீட்டில் சந்தோஷம் இருக்கும், சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.